வா நீங்க இருக்க வேண்டிய இடம் இது இல்லை என் கூட புறப்பட்டு டவுனுக்கு வாங்க உங்களை சபால வாசிக்க வச்சு உங்க சரித்திரத்தையே மாத்தி காட்டுறேன் கோயில்ல நாயனை வாசிச்சிருப்பேன் சாமி கும்பிட வருவாங்க சம்பிரதாயத்துக்கு கொஞ்ச நேரம் நின்னு கேட்டு போயிடுவாங்க இன்னைக்கு சபையில நாயனை வாசிக்க வச்சு ரொம்ப பெருமைப்படுத்திட்டீங்க அவங்க எல்லாம் கைத்தட்டி ரசிச்சப்ப என் கண்ணெல்லாம் கலங்கி போச்சு போதுமையா நான் எடுத்த ஜென்ம பலனை அனுபவிச்சுட்டேன் உத்தரவு கொடுத்தீங்களா பரப்புறதாவது சாப்பிட்டு போங்க இப்பதான் நாங்க டிஃபனே சாப்பிட்டோம் மணி ஒன்பது சில்லறதான ஆகுது பயங்கரமான சாப்பாடு பஸ் காத்துட்டு சபா கச்சேரிகளுக்கு நாலஞ்சு தேதிகளுக்கு உங்களை கேட்காம கமிட்மெண்ட் பண்ணிட்டேன் மன்னிக்கணும் அநேகமா இதே டவுன்ல நிரந்தரமா நீங்க இருக்க வேண்டியது வந்தாலும் வரலாம்

என் தங்கச்சி பொண்ணு பெரிய வித்துவா தாம் தையிட தை தாம் தையிட தை தாம் தையிட தை பச்சை புள்ள இத கையில பிடிச்சு கொடுத்துட்டு தான் என் தங்கச்சி பரலோகம் போயிட்டான் அன்னையில இருந்து நான் தான் வர செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அடுப்புல வெரல சுட்டுக்கிட்டா கூட அம்மா நாள தெரியாது மாமா மாமா அழுதான் ஏமா அம்மா மாமா என்ன ஆமா மாமா பெரியவங்க வந்திருக்காங்க அவங்களை கணக்காக கீழ என்ன பண்ணிட்டு இருந்தேன் எல்லா வேலையும் பண்ணி வச்சுட்டு குளிச்சுட்டு துணி மாத்திட்டு வந்தேன் மாமா சரி கட்டி கண்ணா, வாடா மாமாவோட சாப்பிடலாம் வாடா புல் வா.

வாய்ப்பாட்டா நல்லா வருது இதை வச்சா வரமாட்டேங்குது என்ன பண்றது இங்க பாரு இந்த அடிக்கிற வேலை மாத்திரம் ஆமா ஒரு பெரிய யான ஏய் கொஞ்சம் இறங்கி வாசிட்டா இறங்கியா

நாரசுவரன் எடுத்துக்கிட்டு வாங்கிட்டான்னா பாம்பெல்லாம் அப்படியே படம் அடித்து ஆட்டம் விடா அவங்க பாம்பாட்டியா ஹேய் மாவாட்டி அடே இது ஏது தெரியுமா எது உங்க டாட்டாவுக்கு மைசூர் மகாராஜா கொடுக்குது அது மாதிரி நீ வாங்க வேண்டாம்மா என்னையும் அவ்வளோ அபோக்கிறா இதே கூட ஹேய் அதிகம்மா பேசாதே உனக்கு சோறு கலி கிடையாது

பணம் தரியா யோ இது தானா யோ இது எங்க பரம்பரை சக்தியா மைசூர் மகாராஜா இதை எங்க தாத்தாவை கொடுத்தாரு எங்க தாத்தா இதை எங்க அப்பாவை கொடுத்தாரு எங்க அப்பா இதை எல்லாம் கொடுத்தாரு நான் கொண்டாந்து உனக்கு தரேன் மைசூர் மாஹாராய் குடுக்குற அளவுக்கு உங்க தாத்தா என்ன செஞ்சாரு மகாராஜாவுக்கு முன்னாடி உட்காந்து நாயனை வாய்ச்சாரு போது நிறுத்தியானு கழட்டி கழுத்துல போட்டாரு எங்க குடும்பமே இதாங்க பார்த்தோம் அப்படி தெரியலையே உனக்கு சந்தேகம் இருந்தா உனக்கிட்ட நாயன் இருக்கா குடு இங்கே ஊதி காமிக்கிறேன் இல்ல நம்ம கிட்ட செனாய் தான் இருக்குது செனாயா ஐயா அதுக்கு ரொம்ப தம்பு வேணுமே என்னால முடியாதுப்பா என்ன பணம் தெரியா நகையை தெரியா குடுக்குறான் ஏ ரசி புக்கு லாபாய் அவ்வளவு நேரம் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகளை காட்டலாம் ஆனா எங்க கம்பெனியை காட்டாது